ஒற்று ஒற்ற கருத்துக்குள்ளவர்களாக இருக்கிறோம். நாம் அனைவருமே ஹஜ்ஜி என்கின்ற கடமை செய்ய வேண்டியவர்கள் என்பதிலே வேறுபட்ட கருத்து இல்லை. சோ பல விஷயங்களை நாம் ஒன்றுபட்டிருக்கிறோம். எனக்கு முன்னால் பேசிய நண்பர் அவர்கள் வேற்றுமைகள் ஒற்றுமை ஆக வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அதே சமயத்திலே எந்த அளவிலே நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பல விஷயங்களிலே நாம் ஒன்றுபட்டு இருக்கிறோம். எல்லா பள்ளிவாசல்லையும் பாத்தீங்கன்னா ஃபஜ்ர் ரெண்டு ரக்காயத்தான் தொழுகிறான், லொஹர் நாலு ரக்காயத்தான் தொழுகிறான், மக்ரிப் மூன்று ரக்காயத்தான் தொழுகிறான், இஷா நாலு ரக்காயத்தான் தொழுகிறான். வேறுபாடே இல்லை. எல்லா பள்ளிவாசல்லையும் அல்லாஹு அக்பர் என்றுதான் தலை தக்பீர் கட்டுகிறார்கள். சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்றுதான் ருக்குவில் இருந்து எழுகின்றார்கள். வேறுபாடு இல்லை. எல்லாருமே நோன்பு வைக்கிறாங்க. சகர் செய்யணுங்கிறது எல்லாத்துக்கும் கடமை, வேறுபடல. நோன்பு திறக்க வேண்டும் என்பது எல்லாத்துக்கும் கடமை, வேறுபடல. ஜக்காத்து கொடுக்கணும், ரெண்டரை பர்சன்ட் கொடுக்கணும், அது வேறுபடல. எப்ப கொடுக்கணுங்கிறதுல வேறுபடுறோம், அது வேற விஷயம். ஹஜ்ஜி செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும், உம்ரா செய்யணுங்கிறதுல வேறுபடல. பல விஷயத்துல நம்ம ஒன்றுபட்டு இருக்கிறோம். எனவே ஒன்றுபட்டு இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களே, பிறை விஷயத்திலே நாம் வேறுபட்டு இருக்க காரணம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பு முடித்துக் கொள்ளுங்கள், பிறை உங்களுடைய கண்ணுக்கு தெரியவில்லை என்றால் முப்பதை கொண்டு முடித்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரே ஒரு ஹதீஸை வைத்துக் கொண்டு பிறை பார்த்தல் என்கின்ற ஒரே கருத்தை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு, இந்த ஹதீஸ் மட்டும்தான் அவங்க பிறை பார்க்கணுங்கிறதுக்கு எடுத்து வைக்கின்ற ஆதாரம். பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பை முடித்துக் கொள்ளுங்கள், மேகமூட்டத்தால் பிறை தெரியவில்லை என்றால் முப்பதை கொண்டு முடித்துக் கொள்ளுங்கள். எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஹதீஸ் தான் அவங்களுடைய ஃபண்டமெண்டல், அடிப்படையான இந்த வேறுபாட்டுக்கு உள்ள கருத்து. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லியிருப்பார்களேயானால் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த செயலை செய்து காட்டியிருக்க வேண்டும். காட்டியிருக்கணுமா இல்லையா? ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐவேளை தொழுகுங்கள் என்று சொன்னார்கள், தொழுது காட்டினார்கள். ஒது செய்யுங்கள் என்றார்கள், ஒது செய்து காட்டினார்கள். பல் துவக்குங்கள் என்றார்கள், எப்படி பல் துவக்க வேண்டும் என்பதை காட்டினார்கள், செய்து காட்டினார்கள். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், லிம தகூலூன மா லா தஃஅலூன் கபர மக்தம் மின் இன்தில்லாஹ். நீங்கள் சொல்லாத செய்யாத ஒன்றினை சொல்லாதீர்கள் என்று அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே ஆணையிடுகின்றான். செய்யாத ஒன்றை சொல்லாதீங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பு முடியுங்கள் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பத்தி மூன்றாவது வயதிலே நோன்பு கடமையானது.
ஏறத்தாழ பத்து வருடங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் பத்து வருடத்திலே ஏதாவது ஒரு வருடமாவது பிறையை அவர்கள் பார்த்திருக்க வேண்டும். அவர்கள் பார்க்கவில்லை என்றால் கூட தன்னுடைய நபி தோழர்களை அனுப்பி பிறையை பார்த்துவிட்டு வாருங்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும் என்றால் அப்படி எந்த நபி மொழியும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள் என்று சொன்னார்கள் என்றால் எப்படி பார்த்திருப்பாங்க? அதான் இப்ப விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் பிறையை பார்த்தார்கள் என்பதற்கு பலவீனமான ஹதீஸ் கூட கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தன்னுடைய நபி தோழர்களிடத்துல நீங்க போய் ஷாபான் மாசத்தினுடைய கடைசி நாள் என்று பிறையை பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னதா ஆதாரமே கிடையாது. எங்கேயாச்சும் ஆதாரம் இருக்குன்னா எடுத்து காட்டுங்க, ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏறத்தாழ இருபது வருடங்களாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பிறை பார்த்தாங்க? குர்ஆன்ல இருக்கிற மாதிரி பிறை பார்த்தாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் பாடம் கற்றுக் கொடுத்ததே குர்ஆன் தான். குர்ஆன் மூலியமாகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடம் கற்றுக்கொண்டார்கள். இதுல யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒன்னையும் சொந்தமா சொல்ல மாட்டாங்க. சுய கருத்துக்களை வெளிவிடுவது ரசூலுல்லாஹ்வுடைய வேலையே கிடையாது. ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், ஐம்பத்தி இரண்டாவது வசன அத்தியாயத்திலே மூன்றாவது நான்காவது வசனம், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. சொந்த கருத்துக்களை அவர் சொல்ல மாட்டார், அல்லாஹ்வுடைய வஹீயினுடைய இறை செய்தியை பெற்றாலே என்று அவர் சொல்ல மாட்டார். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற பார்த்தாங்கன்னா எப்படி பெற பார்த்திருக்கேனே? இப்ப பிறை என்பதை பற்றி திருக்குர்ஆனிலே பார்ப்போம். பிறையை பற்றி இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே ஒரு வசனம் வருகிறது. அன்றைக்கு இருந்த அரபு நாட்டிலே இருந்த எழுத படிக்க தெரியாத சமுதாயத்தினர் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து கேட்கின்றார்கள், பிறைகளை பற்றி கேட்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் தொடர்ந்து பிறையை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் பிறை இங்கு தொலைகிறது, மிகவும் சிறிய வடிவத்திலே இருக்கிறது, கொஞ்சம் நேரம் தான் இருக்கிறது. அடுத்த நாள் பிறை சிறிது மேலே உயர்கிறது, கொஞ்சம் குண்டா இருக்குது, கொஞ்சம் லைட் அதிகமாகுது. இப்படி ஏழாம் நாள் வரும்போது பாதி பிறையா இருக்குது. அப்புறமேல கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு அப்படி கூடிக்கிட்டே வந்து பதினஞ்சாவது நாள் அது பதினாலாவது நாள் புழு பிறையா வருது. இது என்ன பிறை? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா வருது, ஒவ்வொரு இடத்துல வருது, ஒவ்வொரு மாதிரி வருது, ஒவ்வொரு டிஃபரெண்ட் நேரங்கள்ல அது உதிக்குதே, இது என்ன? இது என்னுடைய கருத்தல்ல, திருக்குர்ஆனிலே வருகின்ற வசனத்தினுடைய கருத்து.
இரண்டாவது அத்தியாயத்திலே நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே, அன்றைக்கு இருந்த காட்டு அரபிகள், எழுத படிக்க தெரியாத அரபிகள், அவர்களிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கின்றார்கள், யஸ்அலூனக அனில் அஹில்லதி, அவர்கள் பிறைகளை பற்றி கேட்டார்கள். நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு, அன்னைக்கு இருந்த மக்கள் பிறைகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் பிறையை பார்க்கல. இன்றைக்கு இருக்கிற முஸ்லிம்கள் எப்ப பிறை பார்க்கிறோம்? முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு நாளையில எல்லாரும் பிறை பார்க்கணும்னு ஆசைப்படுறது ஒரே ஒரு நாள் தான். என்னைக்கு? அது கூட நேத்து முந்தானத்துல அஜர்த்து சொன்னா போதும்னு சொல்லி ஏத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த மாசம் முடியும் போது எல்லாத்துக்கும் பிறை பார்க்கணுங்கிற ஆசை வரும். ஏன்னா மறுநாள் பெருநாள் கொண்டாடுறதுக்காக வேண்டி. அப்ப வருஷத்துல ஒரு நாள் பிறை பார்க்கின்ற விஷயம் இஸ்லாத்தில் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிறேங்க. நாங்க யார் தெரியுமில்ல, இந்த விஷயத்தை பேசுகின்ற நாங்கள் தினசரி பிறை பார்க்கின்றவர்கள். பிறையை பார்க்க வேண்டும். எஸ் அலூனக அனில் அஹில்லத்தி, அவர்கள் பிறைகளை பற்றி கேட்கின்றார்கள். அப்ப அல்லாஹ் சொல்றான், குல், நீ சொல், ஹிய மவாகீத்துன் லின்னாஸ், இந்த பிறையினுடைய இந்த நிலைகள் இருக்கே, இதை வச்சுதான் மக்கள் வந்து காலத்தை கணிக்கணும். காலத்தை கணிக்கணும்னா வாரம் எத்தனை நாள், என்னைக்கு ஆரம்பிக்குது, மாசம் என்னைக்கு ஆரம்பிக்குது, வருஷம் என்னைக்கு ஆரம்பிக்குதுங்கிறத கண்டிக்கிறதுக்கு உள்ள ஒரு அளவு இந்த பிறைதான் அல்லாஹ் சொல்றாங்க. சொல்லி போட்டு மவாகீத்துன் லின்னாசி வல் ஹஜ், ஹஜ்ஜை தெரிந்து கொள்வதற்கும் இந்த பிறையை நீங்கள் பார்க்க வேண்டும். நல்லா தெரிஞ்சுங்க, ஹஜ்ஜி துல் ஹஜ்ஜி மாசம் பத்தாம் நாள் வருது, ஒன்பதாம் நாள் அரஃபா நாள். அரஃபா நாள் அன்றைக்குத்தான் அரஃபா கொண்டாட வேண்டும். பெருநாளுடைய ஹஜ்ஜினுடைய அன்றைக்குத்தான் ஹஜ்ஜி கொண்டாட வேண்டும். அதுக்கு முந்தி கொண்டாடினாலும் தப்பு, பிந்தி கொண்டாடினாலும் தப்பு. மினாவில மூன்று நாட்கள் இருக்க வேண்டும் என்றால் பதினொன்னு பன்னெண்டு பத்து பதினொன்னு பன்னெண்டு மூன்று நாட்கள் இருக்க வேண்டும். சரியான நாட்களில் இருந்தால்தான் அது சரியான அமலாக ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே அல்லாஹ் அழகா சொல்லிடுறான், இந்த பிற சாதாரணமான விஷயம் நினைச்சுக்காதப்பா, காலத்தை கணிக்கிறதுக்காக வேண்டி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அளவு அப்படின்னு சொல்லி போட்டு பத்தாவது சூறாவில ஐந்தாவது வசனத்துல இன்னும் தெள்ள தெளிவா சொல்றான். ஹுவல்லதி ஜஅல ஜஅல ஷம்ஸ லியாஅன் வல் கமல நூரன் ஃபகத்தரஹு மனாசில லிதஅலமு அதத சினீன். சந்திரனையும் சூரியனையும் நாம் படைத்திருக்கிறோம். சுடர்விட்டு எரிகின்ற விளக்காக சூரியனையும் அதிலிருந்து கிடைக்கின்ற ஒளிவை பெறுகின்ற சந்திரனா சந்திரனையும் நாம் படைத்திருக்கின்றோம். இதை கொண்டு நீங்கள் வருட கணக்கை போட்டுக் கொள்ள முடியும். நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க.
இன்றைக்கு இருக்கின்ற எந்த உலமாக்களிற்கும் போய் கேட்டு பாருங்க, ரசூல்லா எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்கன்னு சொல்லி கேட்டு பாருங்க, அறுபத்தி மூணு வருஷம் வாங்க. அபுபக்கர் எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்கன்னு கேட்டு பாருங்க, அறுபத்தி மூணு வருஷம் வாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்கன்னு கேட்டு பாருங்க, அறுபத்தி மூணு வருஷம் வாங்க. ஹனபி ரஹமத்துல்லா எவ்வளவு வருஷம் வாழ்ந்தாங்கன்னு கேட்டு பாருங்க, எழுபது வருஷம்னு சொல்லுவாங்க. ஷாஃபி ரஹமத்துல்லா எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்கன்னு கேளுங்க, ஐம்பத்தி நாலு வருஷம் வாங்க. இதெல்லாம் எந்த கணக்கு? உங்க Hijri கணக்கா வேற கணக்கா? இன்னைக்கு இருக்கக்கூடிய இங்கிலீஷ் கணக்கா? அறுபத்தி மூன்று வருடம் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த ஹிஜ்ரியினுடைய கணக்கு, பிறையினுடைய கணக்கு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மனித இனத்திற்கு முதல் முதலிலே காலத்தை அணிப்பதற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட ஒரு சிஸ்டம் தாங்க சந்திரன். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய காலண்டர்ல பார்க்கலாம், இந்துக்களுடைய காலண்டர்கள் ரொம்ப தெல்ல தெளிவா இருக்கும். பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி, நவமி இருக்கா இல்லையா? என்னன்னா அஷ்டமி இருந்துச்சுன்னா பிறை நடந்து உருவாகி எட்டாவது நாளைக்கு பேர் அஷ்டமி, ஒன்பதாவது நாளைக்கு பேர் நவமி. இன்றைக்கும் இந்து மதத்தவர்கள் சேர்ந்திருக்காங்களே, அவங்க செய்கின்ற எல்லா ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிஸும் மதச்சார்பானவைகள் அனைத்துமே சந்திரனின் அடிப்படையில் தான் இருக்கிறது. சைனீஸ்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திரனின் அடிப்படையில் தான் இருக்கிறது. முஸ்லிம்களுக்கு சந்திரனின் அடிப்படையில் தான் பார்க்க வேண்டும். காலத்தை கணிப்பதற்காக வேண்டிதான் சந்திரனை படைத்திருக்கின்றேன். முன்னூத்தி ஐம்பத்தி நாட்களை கொண்டது. நல்லா தெரிஞ்சுக்கிறேன்னு. இன்னைக்கு டேட் என்னன்னு நம்ம கேட்டோம்னா, உதாரணமா ஒரு நண்பரை பார்த்து இன்னைக்கு என்னங்க டேட்டுன்னு சொல்லி கேட்டா இருபத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாங்க. நல்லா கவனிச்சுக்கங்க, இருபத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கரெக்ட் தாங்களே? அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சாங்க? முடிஞ்சு போச்சா? முடியல. அதாவது ரெண்டாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்துல ஏழாவது மாசத்துல இருபத்தி ஒன்னாவது நாள் நடக்குதுங்கிறது தான் இங்கிலீஷ் கேலண்டருடைய சிஸ்டம். ஆனா Hijri கேலண்டர்ல எப்படி தெரியுமா? இன்னைக்கு என்ன டேட்டுன்னு கேட்டா ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு அப்படின்னா ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு வருஷம் போயிடுச்சு, ஒன்பதாவது மாசத்துல ரெண்டாவது நாள்ல இருக்கிறோம் அப்படிங்கறத அர்த்தம். கழிந்து விட்ட காரணத்தை வருடத்தை சொல்லி சொல்லுவதுதான் ஹிஜ்ரியினுடைய காலண்டர். அதாவது ஹிஜ்ரின்னுச்சுன்னா LUNAR சந்திர கேலண்டருடைய சிஸ்டமே அதுதான். ஒரு பெரிய அதிசயம் என்னன்னாங்க, தினசரி நீங்க பிறையை பார்த்து கொண்டிருப்பீர்களேயானால் உங்களால் சரியான நாளை கணிக்க முடியும். ஏறத்தாழ பதினஞ்சு இருபது வருஷமா நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். சாதாரண விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அன்றைக்கு இருந்த எழுத படிக்க தெரியாதவர்கள் புரிந்து கொண்ட நிலையிலே நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுக்கெல்லாம் பெரிய சானிட்டோரியம் போகணும், அங்க போய் இதெல்லாம் படிக்கணுங்கிற அவசியம் எல்லாம் இல்லை. அழகான முறையில தெரிந்து கொள்வதற்கு உள்ள வழியில தான் அல்லாஹ் நமக்கு இலகுவான வழியை காட்டி கொடுத்திருக்கின்றான். தி ஹுஸ்மான் எல்லாமே கணக்கின் அடிப்படையிலே போய் கொண்டிருக்கிறது. சந்திரனும் சூரியனும் இன்னைக்கு கணக்கு பிரகாரம் தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய அதிசயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சில சமயத்துல பேப்பர்ல வரும், வருகின்ற நாலாம் தேதி சூரிய சூரிய கிரகணம் நடக்க இருக்கிறது, சந்திர கிரகணம் இத்தனையாம் தேதி வருதுங்கிறத போட்டிருக்கிறது, பேப்பர்ல வர்றதை நீங்க இப்ப தெரிஞ்சிருப்பீங்க. சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. மூவாயிரம் வருடத்திற்கு சூரிய கிரகணம் எப்பொழுதுனா வரும் என்கின்ற கணக்கு இன்னைக்கு சொல்ல முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மதீனாவில வந்த சந்திர கிரகணம் என்றைக்கு ஏற்பட்டது என்பதை கரெக்டாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வானியல் உயர்ந்திருக்கிறது. வானியலுடைய தந்தைகளை நாம் தான், இஸ்லாம் தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் ஒருத்தேன் சொல்றதுக்கே வானியலை எடுத்துக்கொண்டவர்கள். அல்லாஹ் ஒருத்தேன் சொல்றதுக்கே வானியலை ஆராய்ச்சி செய்தவர்கள். என்ன செஞ்சாங்க? ஆறாவது சாப்டர்ல நீங்க எடுத்து பார்க்கலாம், எழுபத்தி மூணுல இருந்து எண்பத்தி ரெண்டு வரையில் இருக்கக்கூடியதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நட்சத்திரத்தை பார்க்கிறாரு, இது கடவுளா இருக்கும்னு நினைச்சு முடிவு பண்றாரு. அப்புறம் மறைஞ்சு போகுது, மறைஞ்சு போறது கடவுளா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரனை பார்க்கிறாரு. ஆஹா, இது பல பலன்னு இருக்கு, இதுதான் கடவுளா இருக்குங்கிறாரு. அது என்னன்னா அதுவும் மறைஞ்சு போகுது, குறைஞ்சு போகுது. கடவுள் வந்து குறையவும் மாட்டார் மறையவும் மாட்டார், அவர் கடவுள் கிடையாது அப்படிங்கிறாரு. அப்புறம் சூரியனை பார்க்கிறாரு, சூரியன் பல பலன்னு வருது, ஆஹா இதுதான் உள்ளதுலேயே பெரிய கடவுள் அப்படின்னு சொல்லி சூரியனை பார்த்து கடவுள் முடிவு பண்றாரு. அப்புறம் பார்த்தா சாயங்காலம் அது மறைஞ்சு போகுது. அல்லா நான் என்னென்னமோலாம் பார்த்தேன், உன்னை தெரிஞ்சுக்கிறதே முடியல. இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல்லாஹ் ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன். இதை நம்ம எல்லாருமே தொழுகையில ஓதுறோம். அப்ப கடவுளை விளங்கிக் கொள்ளுவதற்கே சூரிய வானியலை பார்த்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமாஜத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறேன்னு குர்ஆன்ல வர்ற ஆயத்துங்க இது. இவர்கள் பிறையை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்களே, நல்லா தெரிஞ்சுக்கங்க. பிறை பார்த்து நோன்பு வைங்க, பிறை பார்த்து நோம்பு முடிங்க அப்படின்னா என்ன செய்யணும்? நோம்பு வர்றதுக்கு முன்னால ஷவ்வால் மாசம், ஷாபான் மாசம் கடைசி நாள் அன்னைக்கு இந்த ஹதீஸ் சொல்லக்கூடியவர்கள் பிறை பார்ப்பதற்கு முயற்சி செய்யணும்.
யாராவது முயற்சி பண்றாங்களா? இங்க சொல்லக்கூடியவர்களே, இந்த உலமா பெருமக்களும் ஊரில் இருக்கின்ற நாட்டாமைகளும் காசிமார்களும் பிறை பார்க்கிறார்களா? என்ன தெரியுமா சொல்லுவாங்க? எங்காவது பிறை பார்த்தால் இந்த டெலிபோனுக்கு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அப்ப அவங்களே பிறை பார்க்கிறது கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய சொல்ல நீங்களே ஒழுங்கா பண்றது கிடையாது. அப்படி பிறை பார்க்கிறதுங்கிறது, ரசூலுல்லாஹ் பார்த்த பிறை பார்க்கிறதுங்கிறது நல்லா விளங்கி வச்சிருக்காங்க. ரசூலுல்லாஹ் பார்க்கல, அதுக்காக நான் சொல்ல மாட்டேன். ரசூலுல்லாஹ் பிறையே பார்க்கலன்னுச்சுன்னா வானத்தையே பார்க்கல, சந்திரனையே பார்க்கலன்னு சொல்ல மாட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை இஷா தொழுதுட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்தவங்க என்ன செஞ்சாங்க? சஹாபாக்களை பார்த்து, முழு நிலவை பார்த்து, இதை பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்கிறாங்க. ஆமா ரசூலுல்லாஹ், நாங்க பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. எப்படி இருக்கு? தெல்ல தெளிவா இருக்கு ரசூலுல்லாஹ் அப்படின்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏக இறைவனை இணை வைக்காமல் ஏற்றுக்கொண்ட ஒரு நல்லடியான் மறுமையிலே இறைவனை அல்லாஹ்வை இதே மாதிரி பார்ப்பான். நல்லா கவனிச்சுங்க. முழு பௌர்ணமி அன்னைக்கு மக்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நல்லடியார்கள் இறைவனுக்கு இணை வைக்காமல் வாழ்ந்த ஒரு நல்லடியான், இறைவனுக்கு இணை வைக்காமல் வாழ்ந்த ஒரு நல்லடியான், அந்த நல்லடியான் மறுமையிலே இறைவனை இந்த பிறை எவ்வளவு தெல்ல தெளிவா தெரியுதோ, பௌர்ணமி தெளிவா தெரியுதோ அதே மாதிரி பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியா பௌர்ணமி அன்னைக்கு வந்து காட்டியிருக்காங்க. முதல் பிறை பார்க்கல, பார்க்கல. அப்ப பதினஞ்சாவது பிறை எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு? வஹி வந்துச்சா? ஆதாரம் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தொடர்ந்து பிறைய பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிறை பார்க்கின்ற விதம் தெரியும். பிறை பார்க்கிறது எப்படிங்கிறதையும் சொல்லுவேன் கடைசியில, கவலையே படாதீங்க. சாதாரண நீங்களே நாளைக்கு பாருங்க, நாளைக்கு பார்க்கின்ற பிறை மூன்றாவது பிறையாக இருக்கும். முதல் பிறை பார்க்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் பிறை பார்க்கணும்னு சொல்லி இருந்தா ரசூலுல்லாஹ் பார்த்திருக்கணும். ரசூலுல்லாஹ் பார்த்ததுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. சஹாபாக்கள் பார்த்தார்களா என்றால் அதற்கும் ஆதாரம் கிடையாது. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து என்ன சொன்னாங்க? நீங்க பாத்துக்குங்க, முடிஞ்ச வரையும் பார்த்து முப்பது இருபத்தி ஒன்பது நாள் தான் ஒரு மாசம் இருந்துச்சுன்னா இருபத்தி ஒன்பது நாள் இருக்கணும். மேக்சிமம் இருபத்தி ஒன்பது நாள் வந்துச்சுன்னா ஒரு மாசம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இருபத்தி ஒன்பதாம் நாள் பெற தெரியலன்னா வானத்தை பார்த்து முகமூட்டமா இருந்தது தெரியலன்னா முப்பதா முடிச்சுக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி போட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? நஹனு உம்மத்துன் உம்மியத்துன் லா நக்துபு வலா நுஹாசிப். நாம் எழுத தெரிய படிக்க தெரியாத சமுதாயம், எங்களுக்கு எழுத்தறிவு இல்லை, படிப்பறிவு இல்லை, கணித அறிவும் இல்லை, வானியல் அறிவும் எங்களுக்கு இல்லை என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க, எங்களுக்கு கணித அறிவு இல்லை, எழுத படிக்க தெரியாது, வானியல் அறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஹதீஸ் எல்லாத்துக்குமே தெரியும்.
அப்ப அந்த அறிவு வந்த பிறகு நீ அதை கண்டுபிடிக்கிறது என்ன பெரிய கஷ்டம்? இதை ஏன் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறோம்? சரி, ருய்யத்து அந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, கண்ணில பார்க்கணுங்கிறதுக்கு ஒரு வேர்டு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சூமு பிருயத்திஹி வ அஃப்திரு பிருயத்திஹி. ருய்யத்துங்கிற வேர்டு தான் இன்னைக்கு கண்ணால பார்க்கணுங்கிறதுக்கு அவங்க எடுத்து வைக்கிற ஒரே ஆதாரம். வேற எதுவுமே கிடையாதுங்க, வேற எதுவுமே கிடையாது. இது ஒண்ணுதான் ஆதாரம். கண்ணால பார்க்கணும், பண்ண பார்த்து நீ நோன்பு போய் பிறைய பார்த்து முடியுங்கிற ஒரே ஒரு விஷயம் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அரபி சொல்லை உபயோகித்திருப்பார்களேயானால் அந்த அரபி சொல்லினுடைய அர்த்தத்தை குர்ஆன்ல இருந்து பார்க்கணும். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன அர்த்தத்துக்கெல்லாம் அந்த வேர்டை சொல்லியிருக்கானோ அந்த அர்த்தம்லாம் அதுக்கு உபயோகப்படுத்தணும். அப்படி உபயோகப்படுத்தணும்னா இந்த பிரச்சனையே வராது. இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னா, இவங்களுக்கு தெரிஞ்ச அறகுறை அறிவை கொண்டு ஒரு ஃபத்வா கொடுக்கிறது. நீங்க சொல்றமே அந்த சொல்லுக்கு அர்த்தம் குர்ஆன்ல என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் முயற்சி எடுத்தார்களே ஆனால் இன்றைக்கு இருக்கிறவங்க எல்லாம் பண்ணலாம். நாங்க இன்னைக்கு உலக லெவல்ல இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருக்கோம். பிற விஷயத்துக்கு ஒரே சொல்யூஷன் என்ன தெரியுமா? அந்த ருயத் பார்த்தல் என்கின்றதற்கு ரசூலுல்லாஹ் உபயோகித்திருக்கின்ற அந்த ருயத் என்ற சொல்லுக்கு குர்ஆன்ல என்னென்ன அர்த்தம்ங்கிறதெல்லாம் பாருங்க. உங்க எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு சூரா அடிக்கடி நீங்க தொழுகையில ஓதுவீங்க, அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். எல்லாத்துக்கும் தெரியும், தெரியுமா தெரியாதா? அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், நூத்தி அஞ்சாவது அத்தியாயத்தினுடைய முதல் வசனம். நல்லா படிச்சு பாருங்க, எல்லா தப்சீர்லையும் எல்லா குர்ஆன் டிரான்ஸ்லேஷன்லையும் எடுத்து படிச்சு பாருங்க. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், உன்னுடைய இரட்சகன் யானை கூட்டத்தாரை என்ன செய்தான் என்பதை நீ பார்க்கவில்லையா?